அண்ணாமலைக்கு முதல்வர் கனவே இல்லைங்கண்ணா ஏன்னா அவங்க கட்சி மாதிரி எங்க கட்சியில ஒரு தலைவரை தூக்கு பிடிச்சி யாருமே இங்க வந்து இவருதான் இவருதான் காட்ட மாட்டோம் அண்ணாமலை வேலை கட்சியை வளர்த்துறது அண்ணாமலையினுடைய வேலை நிறைய தலைவர்களை உருவாக்குறது ஆல்ரெடி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்களோடு இணைந்து அந்த கட்சியை பலப்படுத்துவது இதான் அண்ணாமலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலை இங்க யாருமே முதல்வர் கனவுலையோ யாருமே இல்ல ஒரு துக்னக் நிகழ்ச்சியில நாம பங்கேற்கிறோம் அங்கே குருமூர்த்தி அவர்கள் அவருடைய கருத்தா சொல்றாங்க அது அவருடைய கருத்து அவர் பப்ளிக் போரத்துல ஒரு கருத்தை வைக்கிறாங்க ஏன்னா அந்த விழாவில் நானும் பங்கேற்கின்றேன் சசிதரூரும் சில கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும் பதவி ஆசை இருக்கக்கூடிய அவர்கள் பிஜேபி பத்தி குற்றம் சுமத்துவதற்கு எந்த அருகதையும் பிஜேபி பதவி ஆசையில் இல்லை இங்க கொள்கைக்காக ஒரு ஐடியாலஜிக்காக ஒரு மாற்றத்திற்காக ஒரு புதிய அரசியலை கொடுப்பதற்காகத்தான் இங்க இருக்க இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியில என்னை விட திறமையான தகுதியான முழு தகுதி எடுக்கக்கூடிய முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர்கள் அந்த கட்சியில ஏகப்பட்ட பேர் இருக்கா என்னுடைய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது அந்த கட்சியில் அப்படி சொல்ல சொல்லுங்க நான் சேலஞ்ச் பண்றேன் அந்த கட்சியில் அவர் சொல்ல சொல்லுங்க இவரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமான ஒருத்தர் சொல்லுங்க எங்க கட்சியில் நாங்க தைரியமா சொல்லுவோம் பதினஞ்சு இருபது பேர் மக்களுடைய அன்புல அந்த குவாலிட்டியோட அந்த இன்டெகிரிட்டியோட அந்த நாற்காலிக்கு பொருத்தமான தலைவர்கள் பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னா எங்க சிங்கிள் லீடர் கிடையாதுங்கண்ணா ஒரு நியூமரோ ஒன் லீடர் கிடையாது கட்சியில் அத்தனை தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றோம் இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் நானும் பார்க்கும்போது இன்னும் நிறைய பேர் உருவாக்கி இருப்போம் மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படை வித்தியாசம் என்னன்னா எங்ககிட்ட நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க மற்ற கட்சிகளை போல ஒரே ஒரு தலைவர் அவருக்காக முழு கட்சியும் வேலை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்ல இதை புரியாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் ஏன்னா மிச்சவங்கள ஒரு தலைவரை கொண்டு வந்து உட்கார வச்சு அவரை சுத்தி சுத்தி ஓடி வர்றாங்க இது புரியும் வரை அவங்களை தைரியமா சொல்ல சொல்லுங்க ஏன் அந்த கட்சியில ஒருத்தரை தவிர முதலமைச்சர் நாற்காலிக்கு பொருத்தமானவர் யாரும் இல்லையாங்கண்ணே இந்த கட்சியில நான் சொல்றேன் பத்து பேருக்கு மேல சொல்றேன் பத்து பேர் என்னை விட தகுதியா திறமையா இன்னும் சூப்பரா இருக்காங்கன்னு நான் சொல்றேன் ஏன்னா அந்த தைரியத்தோடு காரியக்கருத்து நான் சொல்றேன் அதான் பாரதிய ஜனதா கட்சி இதே கேள்வி கேட்கக்கூடிய கட்சியிலுக்கு அவங்க சொல்லட்டும் அண்ணா இவரை தவிர வேற யாரும் முதலமைச்சர் இல்லைன்னு தானே சொல்றாங்க மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கல கலெக்டர் லீடர்ஷிப் கொண்டு வாங்கல அவ்வளவு தொண்டர் ஒரு கோடி தொண்டர் இருக்கான்னு சொல்றீங்க முதலமைச்சரான ஒரு வேட்பாளர் தானா ஒரு கோடியில் வேற யார் ரெண்டாவது மூணாவது இல்லையா அதனால புரியாதவர்களுக்கு எதற்கு பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நீங்க என்னதான் ஒருத்தரை ரெடி பண்ணி மேனிப்புலேட் பண்ணி சிஸ்டத்தை சரி கட்டி ஒருத்தரை இன்ட்ரோடியூஸ் பண்ணி அவருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து போட்டிகள்லாம் நடத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எஃப் ஓர் நடத்தி என்னதான் பண்ணி உட்கார வச்சாலும்னா இயற்கை ஏத்துக்கணும் அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இயற்கையால் மக்களோடு மக்களாக கடினமாக வேலை செய்து உருவாகிய தலைவர்கள் எங்கிட்ட இருக்காங்க அதான் சத்தீஸ்கரோ மத்திய பிரதேசம் ராஜஸ்தானோ பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் உள்ள வந்திருக்காங்க அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம் அதனால எங்களை பொறுத்தவரை ஆர்டிபிஷியல் லீடர்ஸ் யாரும் கிடையாதுன்னா இங்க செயற்கையா யாருமே இல்லை எல்லோரும் மக்களோடு மக்களாக உழைத்து படிப்படியாக மேலே வர்றாங்க கடைசியா கட்சியும் நம்முடைய தலைமை தலைவர்களும் மோடிஜி அவர்களும் நட்டாஜி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முடிவு பண்றாங்க யாரை எங்க முன்னிலைப்படுத்தணும் யாரை எங்க கொண்டு வரணும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் அது அடிப்படை சாரம் இது திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ புரிவதற்கு வாய்ப்பு இல்லைன்னா அவங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு குடும்பத்துல பிறந்ததுதான் தலைவர் பிஜேபி கிடையாதுண்ணா அவங்களை பொறுத்தவரை பத்து பேர் சேர்ந்து நீ தான் தலைவர் பிஜேபி கிடையாதுண்ணா இது புரியாதவர்கள் எப்படி நான் பதில் சொல்லுவாங்கன்னா